Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான கட்டங்கள் திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. அதற்கான குறிப்புகள் நான் சொல்லிடுவேன். நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த சவ் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அடுத்த குறிப்பை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளவே நம்ம சேனலுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிடுங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க, கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மேலும் ஒரு குறிப்பு, இந்த குறிப்பை சொன்னால் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். இது வந்து 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்லுன்னு சொன்னேன். 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர் இது. இறுதி எழுத்து மூன்றாவது எழுத்து வந்து யா, யா போட்டு துணைக்கால் இருக்கும் இல்லையா, யா அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு பெண்ணின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.